எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
வணக்கம், அதற்கு நமஸ்காரம். Verugal கோயிலுக்கு போவோம்.
நாங்க இப்ப Verugal கோயில்ல இருக்கோம்.
என்ன
தெரியல.
உங்களை எதுக்கு மொட்டை அடிச்சாங்க?
தெரியல.
எங்க வந்திருக்கீங்க நீங்க? தலையில முடி எங்க? எதுவும் தெரியலையா? அப்போ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்க வந்திருக்கோம்னா Verugal கோயிலுக்கு வந்திருக்கோம்.
Verugal கோவில் உண்மையாவே இதோட பெயர் அருள்மிகு வெருகலம்பதி சித்திர வேலாயுத சுவாமி தேவஸ்தானம். இது ரொம்பவுமே பிரபலமான முருகன் திருத்தலம். வரலாறு மற்றும் புராணங்கள்ல முருகப்பெருமான் தன்னோட வேலை கொண்ட அசுரர்களை அழித்த இடம்தான் இது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. கதிர்காம முருகன் ஆலயம் இருக்கு இல்லையா, அதோட தொடர்புடைய 6 அறுபடை வீடுகள்ல ஒன்றாவும் இந்த Verugal கோவில் இருக்கு. இந்த கோவிலுக்கு நிறைய பக்தர்கள் வந்து மொட்டை அடித்து காணிக்கை செலுத்துவாங்க. தங்களோட வாழ்க்கையில ஏதாவது கஷ்டம் அல்லது நோய் தடைகள் அகலணும் அப்படிங்கிறதுக்காகவும், சிலர் குழந்தை பிறந்த பிறகு முதல் மொட்டை அடிக்கிறதுக்கும் இங்க வரது வழக்கம். நாங்க எல்லாரும் இன்னைக்கு எங்க வீட்டுல இருக்க வாயாடி கிருஷ்ணிகாக்கு மொட்டை அடிக்கிறதுக்கு இந்த கோவில் வந்திருக்கோம்.
Krishnika, Krishnika, Krishnika.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
Hello hello.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
12 seconds later.
நல்லா ஃபோர்ஸா அடிங்க.
போயிட்டா நீ வந்துச்சா?
அம்மா இருக்காங்க.
பொய்யெல்லாம் சொல்லாதீங்க. Krishnika, Krishnika.
Marudhamalai Marudhamalai Muruga Marudhamalai மாமணியே.
1 hour later. 2 hours later.
ஹாய், நான் தான் Thrishigan.
எத்தனை வருஷமா நீங்க டிராக்டர் ஓட்டுறீங்க?
தெரியல.
டிராக்டருக்கு பெட்ரோல் போடுவீங்களா, தண்ணி போடுவீங்களா?
தெரியல.
உங்களுக்கு என்ன தெரியும்?
எதுவுமே தெரியாது.
அப்ப எதுக்கு நீங்க இருக்கீங்க? எதுக்கு இங்க வந்தீங்க சொல்லுங்க.
இந்த நாள் வரை வண்டியை
தெரியல.
ஓடுங்க ஓடுங்க, ஸ்பீடா,
விடவில்லை.
வண்டியை விடாம நாள் கணக்கா சுத்திக்கிட்டு இருக்கான்.
இன்னும் ஸ்பீடா.
என்ன ராமலிங்கம் ஆலைய பார்க்க முடியல, எப்படி இருக்க?
நான் நல்லதா இருக்கேன்.
3.
சோடா சோடா வாங்குறதுக்கு. இது போட்டோவே இல்லை, இது Video.
என்னாச்சு?
என்ன அது ரெண்டு காட்டுறீங்களோ?
Thakshika.
ஏமா உங்களுக்கு மொட்டை அடிச்சாங்க? உங்க முடியெல்லாம் எங்க போச்சு?
Thakshika.
யா யா யா.
இங்க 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 இப்படி திரும்புங்க, அந்த பக்கம் இப்படி இருந்து போட்டோ அடிப்போம் 3 பேரும்.
இப்படியா?
Krishnika புண்ணியத்தில் எங்களுக்கு ஒரு மோதகம் கிடச்சிச்சு. அவள் சாப்பிட்டாலும் இல்லையோ, நாங்கள் எல்லாரும் பங்கு போட்டு சாப்பிட்டோம். ஏன்னா எல்லாரும் செம்ம பசியில் அந்த டைமில் இருந்தோம். Krishnika கோழி பிடித்த தருணத்தில் எடுக்கப்பட்ட காணொளி.
என்னோட ஃபேவரட் சர்பத்தும் குடிச்சாச்சு. நிறைய கடைகள் போட்டிருந்தாங்க. எல்லாமே ரொம்பவே சீப்பாக இருந்தது. பெட்டிக்லோலேருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க, Trinco லேருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க, காத்தான்குடி, இப்படி நிறைய இடங்கள்லேருந்து வந்து தான் இந்த கடைகள் எல்லாமே போட்டிருக்காங்க. 9ஆம் மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் இந்த ஷாப்ஸ் அண்ட் திருவிழா நடந்துகிட்டே தான் இருக்கும். Verugal கோவிலுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய மலை கோயில் தான் இது. இங்கவும் முருகனை தான் தரிசிக்கிறாங்க. முதல் முறையாக நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்.
எங்க
எடுக்கா இப்படி எடுக்குதா? நான் அப்படியே சோழன் கல்வெட்டுகள் எல்லாம் பார்த்து போட்டோ எடுத்துட்டு வருவோமா? ஆஹா, போட்டோ எடுக்க நாய் பாருங்க, தானே ஓடி போகுது.
ம்
ஓடி போகுது. நான் விளையாடுது. நல்ல வேலை வந்தோம். ரெட் கலர் கண்டு அந்த காண முட்டி.
இதா பாருங்க சூரியன், கிறிஸ்டிகாட மண்டையில சூரியன்.
கஷ்டப்பட்டு நம்ம Video எடுத்துட்டு இருக்கும்போது தான் குறுக்கு இந்த கௌசிக் வந்த மாதிரி வருவாங்க கொஞ்சம் பேர்.
குறுக்க இந்த கௌசிக் வந்தா.
மலை கோயிலை சுற்றி அப்படியே சோளம் தான் பயிரிட்டுருக்காங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகா இருந்தது. ஆனால் என்ன, ரொம்ப வெயிலாக இருந்ததுனால தெளிவாகவும் அழகாலாம் Video எடுக்க முடியல. பட் ஏதோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் அழகாக Video எடுத்திருக்கேன்.
கல்வெட்டா?
இல்ல, எது கல்வெட்டுமா? இது கல்வெட்டா உங்களுக்கு?
வாங்க காட்டுறேனே.
மோஷாந்த் எழுதிருக்கிற கல்வெட்டா? கவனம்.
கல்வெட்டுனா கல்லிலே எழுத்து செஞ்சு வச்சிருப்பாங்க.
கல்வெட்டுனா கல்லிலே எழுத்து செஞ்சிருப்பாங்க.
அடுத்ததா சம்போல இருக்க ஒரு காளி கோயிலுக்கு போனோம். நல்ல வேளை நாங்கள் போன அந்த டைமிங் பார்த்து பூஜையும் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கோவில் கட்டிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக ஒரு பாசிட்டிவ் வைப் அந்த இடத்த சுற்றி இருக்கு. கோவிலில் பொங்கல் சாப்பிட்டுட்டு அடுத்ததாக நாங்கள் ஒரு பிள்ளையார் கோவிலுக்கு போனோம். இந்த கோவிலில் திருவிழா நடந்துட்டு இருந்தது. முன்னாடியே ஒரு பெரிய பிள்ளையார் சிலை, அதுவுமே பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்தது.
இது எத்தனாவது கோவில்?
மூணாவது.
மூணாவது கோவில்.
நாங்க மட்டும்தான் சுத்தாம.
அந்த பக்கம்.
இன்றைய நாளுக்கான கோவில் தரிசனம் இனிதே நிறைவுற்றது.
நாங்க போக போறோம். பாய்.